சலாமுன் அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவுது பில்லாஹி அன் நகூன மினல் ஜாஹிலீன். இப்போ நாங்கள் போன வீடியோவில் பார்ட் ஒன்னில் பார்த்தோம் உங்களோட தொழுகை எப்படி, அதில் இருக்கிற சிறுக்கு என்ன, அப்படியெல்லாம் பார்த்தோம். இப்போது உங்களோட சிறுக்கை நீங்கள் கைவிட்டுட்டீங்கண்டா, அதாவது அத்தஹியாத்தையும் ஆமீனையும் கைவிட்டீங்கண்டா, உங்களுக்கு அல்லாவிட்ட மன்னிப்பு இருக்குது. நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம் சலாத் அல்லது சலாஹ் என்ற வார்த்தை, Quran இன் வார்த்தை, அதன் பொருள். அதன் பொருள் என்னான்னு கேட்டால், ஃபாலோவிங் க்ளோஸ்லி, நெருக்கமாக பின்தொடரவும் அல்லது நெருக்கமாக பின்பற்றவும், ஆதரிக்கவும், சப்போர்ட், மற்றும் இணக்கம், கனெக்ஷன், கனெக்ஷனோடு இருக்கணும். அதுதான் சலாத்துக்கு பொருள். நெருக்கமாக பின்பற்றணும்னு சொன்னால் எதை நெருக்கமாக பின்பற்றுறது? Quran இன் கட்டளைகளை, Quran இன் சட்டத்திட்டங்களை நெருக்கமாக பின்பற்றுவது தான் சலாத் என்ற பொருள். Quran இல் கூறியிருக்கும் சட்டத்திட்டங்களின் அல்லாவின் வரையறைப்படி பின்பற்றுவதே சலாத். அடுத்தது சப்போர்ட், ஆதரிக்கிறது. அடுத்தது இணக்கம், கனெக்ஷன். இதுதான் சலாத். இப்போது இந்த சலாத்துக்கு விளக்கம் எப்படி என்று கேட்டால் Quran இல் நாங்கள் பார்ப்போம். Quran ஆயா, Quran இல் அல்லாஹ் கூறுகிறான், காலு யா ஷுஹைபு, அவர்கள் கூறினார்கள், ஓ ஷுஹைபே, அஸ்ஸலாத்துக்கு தாமுருக அன்னத்துருக்க மா யஅபுது ஆபா அனா, உங்களது சலாத் கட்டளை இடுகிறதா நாம் எமது மூதாதையர்கள் வணங்கியதை கைவிட வேண்டுமென்று. இப்போ சலாத் என்பது தொழுகை என்றால் உங்கள் தொழுகையில் ஏதேனும் கட்டளை வருகிறதா உங்களுக்கு? அப்போது இந்த இடத்துல சலாத் என்றால் என்ன? Quran இன் சட்ட திட்டங்கள், இதுதான் அர்த்தம். இப்போது இதை நாங்கள் பார்த்த அர்த்தத்தை வச்சு பார்ப்போம். அவர்கள் கூறினார்கள், ஓ ஷுஹைபே, உங்களது சட்டம் கட்டளை இடுகிறதா நாம் எமது மூதாதையர்கள் வணங்கியதை கைவிட வேண்டுமென்று. சரியா வருது தானே? இப்போது இந்த டிரான்ஸ்லேஷனுக்கெல்லாம் பிழை என்னன்னு கேட்டால், முதல்ல இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து அந்த முதல்ல இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணவர் அவர் அவரது ஃபிக்கு உலமாக்களின் படி அவர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பார். அதை பார்த்து எங்கடவங்க தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. அரபுலேருந்து இங்கிலீஷுக்கு மாற்றி, இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு மாற்றினது தான் இந்த நிறைய பிழைகளுக்கு காரணம். ஏன்னு கேட்டால் நிறைய வார்த்தை தமிழில் இருக்குது, இங்கிலீஷை விட கூடுதலான வார்த்தை பார்த்து யூஸ் பண்ணலாம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் கூறுறான், ஃபஹலஃப மின் பாதிஹிம், ஆனால் அவர்களுக்கு பின் சந்ததியினர் இவர்களுடைய இடத்திற்கு வந்தார். ஹல்ஃபுன் அதாவுஸ் சலாத், அவர்கள் சலாத்தை புறக்கணித்து விட்டார்கள். வத்தப சஹவாத், மன இச்சைகளையே பின்பற்றினார்கள். ஃபசௌஃப யல்கவுன கையா, ஆகையால் அவர்கள் கேட்டைத்தான் சந்திப்பார்கள், அவர்கள் நாசமாகத்தான் போவார்கள். உங்களோட தொழுகையில் ஒரு விதமான சட்டத்திட்டங்களும் பின்பற்றுவதற்கு கிடையாது, தொழுகையின் சட்டத்தை தவிர. தொழுகிறது எப்படி, கையை தூக்குறது இப்படி இப்படி இங்கே வைக்கணும் அங்கே வைக்கணுன்றதை தவிர வேறொன்றும் சட்டத்திட்டங்கள்லாம் இல்லை. தொழுகிறவங்க கூட அஞ்சு வக்து தொழுகைக்கு பிறகு அவங்களோட மன இச்சையை தான் பின்பற்றுவாங்க. ஏன் தொழுகிறவன் ஒரு ஒரு பாவியும் இல்லையா? தொழுகிறவன் பாவம் செய்கிறான் இல்லையா? அவன் Quran ஐ தவிர வேற ஒன்றையும் பின்பற்றான் இல்லையா? தொழுகிறவனும் மன இச்சையை தான் பின்பற்றான். அப்போது இதில் சொல்லிக்கிற மாதிரி வத்தபா சஹவாத்தை, அவர்கள் மன இச்சையை தான் பின்பற்றினார்கள். அப்போ தொழுது வேலை இல்லையே. இப்போ தொழுகை ஆளி வந்து மன இச்சையை பின்பற்றக்கூடாது. அப்படி என்றால் இந்த சலாத் என்றால் தொழுகை என்றால் இந்த ஆயத்து படிக்கு தொழுகிறவன் மன இச்சையை பின்பற்றக்கூடாது, Quran இன் சட்டத்தை மாத்திரம்தான் பின்பற்றணும். ஏன் தொழுகிறவன் ஒருத்தனும் வந்து தப்பு செஞ்சது இல்லையா? அவன்தான் நம்ப ஒன்ல இருக்கிறான். ஆக்களை ஏமாத்துறதுலையும் அநியாயம் செய்கிறதுலையும் மன இச்சையை பின்பற்றி அங்கேயும் இங்கேயும் நாசமாக போகிறதுல அவன் தான் இருக்கிறான். ஆகையினால அது அர்த்தம் இல்லை. இப்போ இதை நான் சரியாக மொழிபெயர்த்து காட்டுறேன். ஆனால் அவர்களுக்கு பின் சந்ததியினர் அவர்களுடைய இடத்திற்கு வந்தார்கள். அவர்கள் இறைவனின் சட்டத்தை பின்பற்ற புறக்கணித்து விட்டு, அல்லாவின் கட்டளையை புறக்கணித்து விட்டு, அல்லாவின் சட்டத்திட்டத்தை புறக்கணித்து விட்டு மன இச்சைகளையே பின்பற்றினார்கள். ஆகையால் அவர்களுக்கு கேடுதான். இவ்வளோதான் இதுக்கு அர்த்தம். அல் குர்துபி சலாத் என்றால் என்னான்னு சொல்கிறாருன்னு கேட்டால், அபு அப்துல்லா அல் குர்துபி சொல்கிறாரு, சலாத் என்றால் அல்லாவின் கட்டளைகளுக்கு கனெக்ஷனாக, அந்த லிங்காக இருப்பது. Quran இல் கூறப்பட்டிருக்கும் அல்லாவின் சட்டத்திட்டங்களை அவன் வரையறி வரையறுத்து வைத்திருப்பதற்கு உட் உள்ளே இருப்பதுதான் சலாத். அதாவது அல்லாவின் புத்தகத்தை பற்றி பிடித்து கொள்வதுதான் சலாத். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅ, வலா தஃபர்ரகு, அல்லாவின் கயிற்றை பற்றி பிடித்து கொள்ளவும், எல்லோருமாக சேர்ந்து அல்லாவின் ப கயிற்றை பற்றி பிடித்து கொள்ளவும், கைவிற்று விட வேண்டாம், பிரித்து விட வேண்டாம், பிரிந்து விட வேண்டாம். குர்துபியின் கருத்துப்படிக்கு Salat என்றால் ஒருவர் அல்லாவின் கட்டளைக்கு இணங்குகிறாரோ, அவரே புரியப்பட்டு இணங்குகிறாரோ அவர்தான் சலாத்தை பின்பற்றுவார். அல்லாஹ் Quran இல் சொல்கிறான், அலம் தர அன்னல்லாஹ யுசப்பியுலஹு மன்ஃபிஸ் சமாவாதி வமாஃபில் அர்லி. நீங்கள் கவனித்து பார்க்கவில்லையா, வானங்களிலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் அல்லாவையே பின்தொடர்கிறது. வத்தாயிரு சாஃபாத்தின், சிறகுகளை விரித்து பறக்கக்கூடிய பறவைகளாக இருந்தாலும், குல்லும் கது அலிம சலாத்தஹு வ தஸ்பீஹு, எல்லாவற்றும் அதன் சலாத்தையும் அதன் தஸ்பீகையும் அறிந்தவையே. வல்லாஹு அலீமுன் பிமா யஃபலூன், அல்லாவுக்கு தெரியும், நீங்கள் என்ன செய்கிறென்றாலும் அல்லாவுக்கு தெரியும். இப்போது இங்கே என்ன அர்த்தம்? இப்போ Salat தொழுகை என்றால் பறவைகள் என்ன கொ தலையை வச்சு இப்படி இப்படி தொழுகிறதா தொழுகை? பறந்து அந்த சரகை விரித்து பறக்க பொக்கலைக்கு அதுவா தொழுகை? ஆ என்ன அர்த்தம்? அப்போ கல் மண், வானங்களுக்கும் பூமியிலும் உள்ளவைகள் அனைத்தும் சொன்னால் கல் மண் மாடு ஆடு மரம் செடி கொடி எல்லாம் சேர்ந்து தானே. அவைகள் எல்லாம் எப்படி தொழுகுது? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேணுமா? இல்லை, Salat என்றால் அது அல்ல. அவைகளெல்லாம் அல்லாவின் கட்டளைப்படி போயிட்டு கொண்டிருக்குது. அல்லாஹ் நிர்மிச்சு வச்சிருக்கிற இந்த வட்டத்துக்குள்ளால தான் போய்த்து கொண்டிருக்குது. நீங்கள் டிஸ்கவரி சேனலையோ இந்த ஜியோகிராஃபி சேனலையோ பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். ஏன்னு கேட்டால் ஒவ்வொன்றும் அதுக்கு என்ன வரையறுத்திருக்கிறதோ அதை மாத்திரம்தான் அவர் செய்யுது. இன்னும் விளக்கமாக சொல்லணும்னு சொன்னால், தவல்லா என்னும் வார்த்தை சல்லா என்னும் வார்த்தைக்கு எதிர்மறையான வார்த்தை, ஆப்போசிட் ஆஃப் சல்லா. அப்படி என்றால் தவல்லா என்றால் என்ன? தவல்லா என்றால் ஒரு விஷயத்தை புறக்கணித்து மறுபக்கம் போகிறது, நேர் வழியில் போகாமல் மற்ற வழியில் போகிறது. அந்த நேர் வழியில் போகாமல் ஒரு வேறு வழி ஒன்றை தேடிக்கொள்கிறது, இதுதான் தவல்லா. அல்லாஹ் Quran இல் என்ன சொல்கிறான்னு கேட்டால், ஃபலா சத்தக வலா சல்லா, அவன் உண்மையை புறக்கணித்தான், அவன் அல்லாவின் பாதையில் நேர்வழியில் போகவில்லை. He did not follow closely. அல்லாவின் சட்டத்திட்டத்தை அவன் ஃபாலோ பண்ணவில்லை, அல்லாவின் சட்டத்திட்டத்தை அவன் பின்பற்றவில்லை. வலாக்கின் கத்தப வதவல்லா, மாறாக அவன் பொய்ப்பித்து மறுபக்கம் திரும்பிட்டான், பொய்ப்பித்து மறுவழியில் போயிட்டான்.
Turned away. நேர் வழியில் போகாமல் பிழையான வழியில் போகிறது தான் தவல்லா. தபிஅ என்றாலும் பின்தொடரு என்று தான் அர்த்தம். ஆனால் Salat என்பது மிகவும் விரிவான வார்த்தை. Quran இல் ஒத்த சொற்கள் இல்லை, சினோனியம்ஸ் இல்லை. ஒரே வார்த்தை பல அர்த்தம் தான் இருக்கிறது. பல வார்த்தை ஒரு அர்த்தம் Quran இல் இல்லை. ஆகையால் Quran இல் அல்லாஹ் ஒரு வார்த்தையை பாவிச்சிருந்தாண்டா அதுக்கு டீப்பான அர்த்தம் இருக்கும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கொண்டா அல்லாஹ் Quran இல் சொல்லுவான் சொல்கிறான் கல்புண்டு. கல்புண்டால் இதயம். அதே வார்த்தை நீங்கள் இது இந்த நீங்கள் ரீட் பண்ண போக்குள்ளைக்கு இதயம் ஒன்று எழுதியிருக்கும். அதுவே நீங்கள் இன்னொரு இடத்துல பார்ப்பீங்க சதுர்ன்னு இருக்கும். அதுக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க, இதயம்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. என் இதயத்தை விரிபடி விரிவுபடுத்தி தாண்டு. சில புதிய டிரான்ஸ்லேட்டன் தான் டிரான்ஸ்லேஷன் தான் நெஞ்சம்னு எழுதியிருக்கும். அதே மாதிரி ஃபுவாத் சொல்லியிருக்கும். ஃபுவாதுன்னு சொன்னால் ஃபுவாதக்கன்னு சொல்கிறது இதயம். ஆனால் இது எல்லாத்துக்கும் வேறு அர்த்தம் உண்டு. கல்ப் என்று சொன்னால் மாறி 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 இருக்கக்கூடியது தான் கல்ப். ஃபுவாத் என்று சொன்னால் ஒரு தாயின் இதயம் எப்படி இருக்கும், மாறாத இதயம், ஒரே நிலையில் இருக்கக்கூடிய இதயம், அதுதான் ஃபுவாத். இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனையோ Tamil டிரான்ஸ்லேஷனையோ எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் எல்லாத்துலேயும் இதயம் இதயம் இதயம்னு தான் சொல்லியிருக்கும். பிழையான வார்த்தை. அல்லாஹ் இதயம்னு சொல்லணும்னு சொன்னால் ஒரு வார்த்தையை சொல்லி போட்டு போய்த்திருப்பான். ஆயிரத்தெட்டு வார்த்தை சொல்ல தேவையில்லை. வேறு வேறு அர்த்தம் இருக்க போயிட்டு தான் வேறு வேறு வார்த்தை. Quran ஐ விளங்குவது கஷ்டம் இல்லை, Quran ஐ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது கஷ்டம் இல்லை. அது Quran ஐ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கிறது என்னன்னு கேட்டால் எங்களைய வழியிலிருந்து கெடுக்கிறது வந்து Hadith, ஃபிக்குஹு, அடுத்தது மற்ற மற்ற புத்தகங்கள். நாம் Quran இல் அல்லாஹ் சொல்லிக்கிறது என்னான்றது நாம் கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தோம்னு சொன்னால் அந்த பழைய புராணங்களை எல்லாம் தூக்கி வீசி போட்டு மக்கள் சொல்கிறது, ஹசரத்து சொல்கிறது, அவங்க இவங்க சொல்கிறதெல்லாம் விட்டு போட்டுட்டு நாமளாகவே ஆராய்ச்சி செய்தோம்னு சொன்னால் எங்களுக்கு நல்ல விதமாக விளங்கும். நாம் Quran ஐ ஆராய்ச்சி செய்யணும். அஃபலா எத்ததப்பரூனல் Quran ஐ, Quran ஐ ஆராய்ச்சி செய்து பார்க்க வேணாமான்னு அல்லாஹ் கேட்குறான். இப்போது நீங்கள் ஆராய்ச்சி செய்யணும்னு சொன்னால் என்ன, Hadith புஸ்தகத்தை வாசிக்க சொல்கிறான்? இல்லை. Hadith புஸ்தகத்தை நீங்கள் வாசிச்சிங்கன்னு சொன்னால் உங்களையே நாசமாக ஆக்கிடும், உங்களுக்கு விளங்கவே விளங்காது. அப்படித்தானே நாசமாக போன உலமாக்கள் எல்லாம் இருக்கிறானோ? என்ன விளங்குது அவனுக்கு? என்ன விளக்கி தந்திருக்கிறானோ?
யோசிக்கிற தன்மையே இல்லாத மக்கள் அவர்கள். நீங்கள் தான் யோசிக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளணும், நீங்கள் சிந்திக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அல்லாஹ் வந்து Quran ஐ உலக மக்கள் அனைவருக்கும் சேர்த்து தான் Quran ஐ அனுப்பிக்கிறான். அப்படி இருக்க போக்கொள்ளகி அதை விளங்கி கொள்வது ஆக கஷ்டம்னு சொன்னால், அதை விளங்கி கொள்றதுக்கு உலமாக்கள் தேவை என்றால், அதை விளங்கி கொள்ள நபி இருக்கணும் என்று சொன்னால், அப்போ நபி மௌத்தாவியே இருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னால் இந்த Quran இல் வேலையே இல்லை. அப்படியே இருக்கணும்னு சொன்னால் முதல்ல அனு அனுப்பினானே அந்த புஸ்தமே போதுமாக இருந்திக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த புஸ்தமே போதுமாக இருந்திக்கும். அப்போது அப்படி இல்லாமல் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு ஆக்களுக்கும் கொடுத்து வந்தான். கொடுத்து வந்து Quran ஐ சொன்னால் வந்து உலக மக்கள் அனைவருக்கும் சேர்த்து இறக்கப்பட்டது தான் இந்த Quran சொல்லி போட்டு. அப்போ எல்லாருக்கும் வழங்கக்கூடிய மாதிரி இருக்கணும்னு சொன்னால் லேசாக இருக்கணும். இந்த Quran லேசாக தான் இருக்குது. அதை குழப்பி வச்சிருக்கிறது தான் இந்த உலமாக்களோட வேலை. நீங்கள் இந்த உலமாக்களை கைவிடுங்க, நீங்கள் உருப்படுவீங்க. இந்த உலமாக்களை கைவிட்டுட்டு நீங்களாக Quran ஐ படித்து பாருங்கள், விளங்கும். என்ன இருக்குது பெருசாக யோசிக்கிறதுக்கு? ஒன்றும் இல்லை. சில டீப்பான விஷயத்தை படிக்கிறதுக்கு வேறு ஆக்கள் இருக்கிறாங்க. பின்பற்றத்துக்கு சரியான வழியில் போகிறதுக்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதெல்லாம் திட்ட தெளிவாக வார்த்தை பிசுகாமல் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். எதை நேராக சொல்லணுமோ அதை நேராகவே சொல்லிக்கிறான். அதுதான் நேர் வழியை காட்டும். எது எங்களுக்கு வழங்காமல் இருக்குதோ அதை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை கைவிட்டுட்டு நாங்கள் சும்மா போக வேண்டியதான். அது கொஞ்சம் டீப்பாக போய் யோசித்து பார்க்குறவங்களுக்காக வேண்டி இறக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ Salat என்றால் என்னன்னு கேட்டால், Quran இல் அல்லாஹ் சொல்கிறது ஏழைகளுக்கு உதவி செய்கிறது Salat. அடுத்தது அனாதைகளை பாதுகாக்கிறது, உதவி செய்கிறது Salat. நல்ல விஷயங்கள் செய்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது. அடுத்தது Quran ஐ படிப்பது, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது, இறைவன் பா பாதையில் போவது எப்படி என்று சொல்லிக் கொடுப்பது, இவைகள்லாமே Salat. Salat செஷன் ஒன்று இருக்குது. அதாவது Quran ஐ படித்து அதை மறுப மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, இது Salat செஷன். இதெல்லாம் நாங்கள் வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ Salat என்பது தொழுகை என்றால் அந்த தொழுகைக்குரிய ஸ்டெப் பை ஸ்டெப் கைட் Quran இல் இல்லை. அதாவது உலக மக்கள் அனைவருக்கும் கடைசியாக வழிகாட்டியாக இறக்கப்பட்டிருக்கும் Quran இல், திட்ட தெளிவாக விரிவாக இறக்கப்பட்டுள்ள Quran இல் சலாத்துக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் கைடு இல்லை. அது எப்படி? அப்போது அது அர்த்தம் இல்லை. அப்போ அதை நாங்கள் யோசிச்சுக்கொள்ளணும். அடுத்தது இதுகளையெல்லாம் யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே விளங்கும், இந்த சலாத்துன்றது தொழுகை இல்லைன்னு ஒரு Hadith இருக்குது. எவன் ஒருவன் அவன் வீட்டில் தொழுகிறான் இல்லையோ அந்த வீட்டை பற்ற வைக்கட்டும்னு சொல்லிட்டு. ஏன் அல்லா லா இக்ராஹ ஃபித்தீன்னு சொன்னதுக்கு உங்களுக்கு விளங்கலையா? மார்க்கத்தை யாருக்கும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற விளங்கலையா? அப்போது அந்த Hadith பொய் தானே? உலமாக்கள் சொல்கிறாங்க, எவன் ஒருவன் தொழுகிறான் இல்லையோ அவன் காஃபீருண்டு. Quran இல் காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். அதை Quran இல் அவனுக்கு காட்ட இயலாது. இப்போ இந்த உலமாக்கள் எப்படின்னு கேட்டால், அவர்கள் வந்து ஹிந்துக்களை மாதிரி ஹிந்து மதத்தில் தான் பின்பற்றுவாங்க. கண்மூடித்தனமாக குருமாரையும் முனிவர்களையும் ரிஷிமார்களையும் சுவாமிமார்களையும் பின்பற்றுவாங்க. எங்கட மார்க்கத்தில் அதை பின்பற்ற சொல்லி இல்லை, Quran ஐ தான் பின்பற்ற சொல்லியிருக்குது. நான் பார்ட் ஒனில் உங்களுக்கு காட்டினேன் இந்த Quran ஆயாவை. அது நிறைய இடங்களில் வருகுது, நீங்கள் வேணும்னா தேடி பார்த்துக்கொள்ளுங்க. பின்பற்ற சொல்லி வர்றது Quran ஐ மாத்திரம்தான். இன்ஷா அல்லாஹ் பார்ட் த்ரீ வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும்.